இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு ஒரு தரமான ஒரு விஷயம், நெகட்டிவாக எப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களோ, நெகட்டிவாக யோசிக்கிறதுன்னு சொல்லும்போது என்னால் முடியாது, ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஐயோ என்னால் தாண்ட முடியாது, அப்படி ஒரு யோசனை வர்ற நேரத்துலையும் பிரச்சனை வரக்கூடிய நேரத்துலையும் அதில் அது ஓடக்கூடாது. அந்த பிரச்சனையில இருந்தோ அந்த நெகட்டிவ்லேருந்து ஓடுறதை விட இது வந்ததுக்கு முழுமையான காரணம் நான், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிட்டு இது வந்ததுக்கு காரணம் என்ன, இது வந்ததுக்கு காரணம் நான், இந்த பிரச்சனைக்கு காரணம் நான், இந்த வாழ்க்கையில் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கடனுக்கு காரணம் நான், நான் நினச்ச காரியம் நடக்காததுக்கு காரணம் நான், நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணலை, நான் ஏதோ தெளிவாக இல்லை, நான் ஏதோ நேர்மையாக இல்லை, நான் பண்ணின தப்புன்னு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்ததுக்கப்புறம் நான் என்ன வந்து பிஸியாக வச்சுக்க போகிறேன், இந்த பிரச்சனையில வெளியே வர்றதுக்கு என்ன பிஸியாக வச்சுக்க போகிறேன், இந்த பிரச்சனையில் வெளியே வர்றதுக்கு நான் புது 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 விஷயங்களை தேடி போகிறேன், நான் ஜெயிச்சே ஆகணும், வெற்றியாளன் ஆகியே ஆக வேண்டும் என்ற யோசனை, எந்த சிந்தனை, எந்த வேலை என்கின்ற முதல் படி எடுத்து எவர் ஒருத்தர் வைக்கிறாரோ வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கக்கூடிய மனிதன், தோல்விக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கக்கூடிய மனிதன், தன்னுடைய ஃபெயிலியருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கக்கூடிய மனிதன் ஜெயிச்சதா சரித்திரமே இருக்குது. பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இது புரிஞ்சுக்கிடுங்க.